டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க. எந்த காரணத்துக்காகவும் அவர்களோடு நீங்கள் தோழமையுடன் இருந்தால் உங்களுடைய தோழமை அவர்களை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்த வேண்டுமே தவிர ஒருபோதும் அவர்களுடைய இலக்கை நோக்கி அவர்கள் பிறழ்வதற்கு உங்கள் இருப்பு காரணமாகாமல் நீங்கள் பார்த்து கொண்டால் அதை விட இந்த சமூகத்திற்கு நாம் செய்யக்கூடிய நன்மை வேறு கிடையாது. இதை சொல்லித் தருவதற்கு யார் இருக்கிறாங்க? இந்த வயசுல சில உணர்வுகள் வரும், தவிர்க்க முடியாது. கைத்தட்டி காட்டி கொடுக்காத, உனக்காக தானே பேசுறேன். வரும், வந்தா என்ன பண்ணு? அமைதியா அதை உன்னை கடந்து போக விடு. Don't take any decision. தயவு செஞ்சு சொல்ற, 17 18 வயசுல தானே இருக்கிற, கம்முன்னு இரு. ஏதோ ஒரு சனியை இன்னொரு 10 வருஷத்துல வந்து சேரும். வந்தா போவாது. ஏன் சார் சரியா சொல்றேன்னா? போவாது, கூடவே இருக்கும். அதனால அது வந்து சேர்ற வரைக்குமாவது மகிழ்ச்சியா இருந்துட்டு போயேன், சந்தோஷமா இரு. இன்னொரு விஷயம் தானே, லவ் பண்றதே நாசமா போறதுக்கான ஒரு வழி. அதை விட பெரும் வலியை நான் சொல்றேன், உனக்கு 10 நாளுக்கு அப்புறமா நீ அனுபவிப்பத. என்னன்னா, இந்த லவ் பண்றவன் பக்கத்துல உட்காந்துறாத. எல்லோரும் தவறு செய்தவர்கள் தான் என் குழந்தைகளை. ஆனால் ஏன் சாதனையாளர்களாக இருக்கிறோம் தெரியுமா? ஒரே ஒரு ரகசியம் தான். எல்லோரும் தவறு செய்திருக்கிறோம், ஆனால் ஒருபோதும் செய்த தவறை திரும்ப செய்ததில்லை. அவர்கள் தான் வாழ்க்கையில் சாதனைகளாக வருகிறார்கள். சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. இவ்வளவுதான். பெரிய குற்றங்கள் எதுவும் உங்களால் செய்துவிட முடியாது. செய்ய முடியாதபடிக்கான சூழலை உன்னை கொண்டு செலுத்துவதற்கு பெயர்தான் கல்வி. நான் உங்களுக்கு யோசிக்கிறேன், 17 வயசு கடந்துருச்சு இல்ல? இப்ப 18 வயசு ஆன உடனே நீங்க ஓட்டு போடுற உரிமை உங்களுக்கு இருக்கல. நான் உங்க எல்லாருக்கிட்டையும் நான் கேட்கிறேன், இந்த வயதில் உனக்கு என்ன அரசியல் புரிதல் இருக்கு? நீ எந்த கட்சியையும் சார்ந்திருக்க வேண்டாம், ஒரு அரசியல் புரிதலோடு இரு. உனக்கே என்று ஒரு அரசியல் இருக்கிறது. அந்த அரசியலுக்குள் குதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அரசியலை பற்றிய தெளிவோடு இரு. டெய்லி பேப்பர் படி, நியூஸ் கேளு. நாளைக்கு இந்த தமிழக அரசு எதிர்கொள்ள போகிற ஏதேனும் சவால்கள் இருக்கின்றனவா யோசி. உன் வயசுல யோசிச்சாங்க. என் வயதிலும் என் வயது கடந்த நிலையிலும் இந்த நாட்டை ஆளக்கூடிய தலைவர்களாக மாறி போனார்கள் என்பதுதான் வரலாறு. உன் வயதிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். அப்போதுதான் எங்கள் வயதில் ஏதேனும் ஒன்றை சாதிக்க முடியும். ஜஸ்ட் தட்டுல வச்சு அப்படி லட்டு மாதிரி வராது. உனக்கு என்று அரசியல், உனக்கு என்று வரலாறு, உன் பண்பாடு, உன் இலக்கியம் குறித்த பேரறிவுக்குள் அதுதான் உலகத்தில் உன்னை வாழ வைக்கும். ஒரு விஷயம் இந்த தாய் சொல்லுகிறேன், என் குழந்தையை கேட்டுக்கொள். இந்த 4 ஆண்டுகள் தான் நீ யார் என்பதனை உனக்கு நீயே அடையாளம் கண்டு கொள்கின்ற வயது. இதை விட்டுட்டு வெளியில போயிட்டு நீ எந்த அடையாளத்தையும் தேடிவிட முடியாது. நீ யார் என்பதனை கண்டுபிடி. உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் உனக்கு முன்னால் வந்து விழும்னு சொல்றேன். இப்போ உனக்கு ஒரு ட்ரீம் இருக்கலாம், அது attainable dream. Shift yourself to non attainable dream. Non attainable ட்ரீம்குள்ள நீ போறியா? நான் அட்டைனபிள் ட்ரீம்குள்ள போறதுக்கு எவ்வளவு பயப்படுற நீ? ஐயோ அவ்வளவு பெருசா? அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. இந்த உலகில் எதுவுமே இம்பாசிபிள் கிடையாதுங்க. ஐ ஆம் பாசிபிள் தான், அவ்வளவுதான். அந்த சொல்லே அப்படிதான், ஐ ஆம் பாசிபிள்.
நான் எப்பவுமே சொல்லுவேன், எனக்கான மோட்டிவேஷனல் அந்த வேர்ட்ஸே அதுதான். உன்னால் முடியாது என்று சொல்லுவதனை வேறு எவனோ செய்து கொண்டிருக்கிறான். உன்னால் முடியாது என்றால் யாரால முடியாது, யாரால முடியாது என்றால் உன்னால் மட்டுமே முடியும். ஒரு அத்தர்.